ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காரைநகரில் காணப்படுகின்ற டூரிஸ்ட் பிளேசஸில் கசுரினா கடற்கரையை தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கசுரினா கடற்கரை சுற்றுலாத்தல முக்கியம் பெற்று, அதாவது சுற்றுலாவுக்கு முக்கியம் பெற்ற ஒரு இடமாக, அனைத்து மக்களும் பார்வையிடக்கூடிய ஒரு இடமாக காணப்படுகின்றது. இதனை நீங்கள் இப்போ காணொளியாக பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொளி காரைநகர் கோவளத்தில் காணப்படுகின்ற ஒரு பெரிய வெளிச்ச வீடு. இந்த வெளிச்ச வீட்டினை பொறுத்த வரைக்கும் இது காலத்தால் அழியாத ஒரு வெளிச்ச வீடாக காணப்படுகின்றது. அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்கின்ற ஒரு இடமாக இந்த கோவளம் வெளிச்ச வீடு காணப்படுது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது கமென்ஹியல் கோட்டை. காரைநகரில் காணப்படுகின்ற மிக முக்கியமான பிரபலமான கடற்கோட்டையாக இந்த கமென்ஹியல் கோட்டை காணப்படுகின்றது. இங்கு அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருவது வழமையாக இருக்கின்றது. இந்த வீடியோவை நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.